அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்ன சொல்றான்னு சொன்னா, உங்க உங்களது பிள்ளைகளும் உங்களது மனைவிமார்களும் உங்களுக்கு எதிராகவே வருவார்கள், உங்களுக்கு எதிராகவே வருவார்கள். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவுல் லக்கும் ஃபஹதரூஹும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, அறுபத்தி நாலாவது அத்தியாயம் நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவர் என்ன, உங்களது மனைவிமார்களும் உங்களது பிள்ளைகளும், நீங்கள் பெற்றெடுத்த பாசத்திற்குரிய அந்த பிள்ளைகளும் உங்களுக்கு எதிராகவே ஒரு கட்டத்திலே வருவார்கள். ஃபஹ்தரூஹும், எனவே நீங்கள் அவர்களை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அதிர்த்து சொல்லலைங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஹ்தரூஹும், அவர்களுடைய விஷயத்தை, யாருடைய விஷயத்துல? நம்முடைய மனைவிமார்களுடைய விஷயத்துல, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய விஷயத்தில எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்? அதுவுல் லக்கும், உங்களுக்கு அவர்கள் எதிராக செயல்படுவார்கள், வருவார்கள். அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுறான். ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, அவர்களுக்கு குர்ஆனுடைய இல்மு கொடுக்கப்படாததின் காரணத்தினால், இஸ்லாமிய அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்படாததின் காரணத்தினால், சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு அவர்களுக்கு சொல்லப்படாததின் காரணத்தினால், அவர்களுக்கு மார்க்கம் என்றால் என்ன, நான் யார், நான் ஒரு இஸ்லாமியன், நான் ஒரு இஸ்லாமிய பெண் என்று அது கூட அவர்களுக்கு தெரியாத காரணத்தினால் தந்தைக்கு எதிராக அவர்கள் செயல்படுகிறார்கள், கணவனுக்கு எதிராக அவர்கள் செயல்படுவார்கள், அவர்கள் ஒரு கட்டத்திலே எதிரியாக மாறி போவார்கள். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள்.